தாராபுரம் ஒட்டன்சத்திரம் நெடுஞ்சாலையில் தனியாருக்கு சொந்தமான செயல்படாத கேஸ் பங்க் உள்ளது. கேஸ் பங்க் அருகே உள்ள காட்டுப்பகுதியில் நேற்று மாலை 4 மணிக்கு தாராபுரத்தை சேர்ந்த சிவக்குமார் என்பவர் வந்துள்ளார். அப்போது காட்டுப்பகுதியில் சிறுத்தை ஒன்று வேகமாக பாய்ந்து சென்றதாக தெரிவித்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சிவக்குமார் தாராபுரம் போலீசாருக்கும் வனத்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் அளித்தார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு காங்கேயம் வனசரக அலுவலர் மௌனிகா தலைமையில் வனகர் குணசேகர், வனக்காவலர் குணசேகரன், வனக்காப்பாளர் பூரணி ஆகியோர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சிறுத்தை நடமாட்டத்திற்கான தடயங்கள் எதுவும் உள்ளதா என்பதை ஆய்வு செய்தனர். மேலும் அருகே உள்ள ரங்கம்பாளையம், கருவேலையம்பாளையம், ஆட்சியர் மங்களாம்பாளையம் பிரிவு, கோனேரிப்பட்டி, தாலுக்கனூர் ஆகிய கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் அதிக அளவில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. சிறுத்தை பார்த்ததாக அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கூறியதால் பொதுமக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே ஊதியூர் வனப்பகுதியில் பதுங்கிய சிறுத்தை இதுவரை பிடிபடாத நிலையில் அங்குள்ள சிறுத்தை தான் இங்கு வந்திருக்கலாமோ என சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் தாராபுரம் ஒட்டன்சத்திரம் சாலையில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக நேற்று சமூக வலைதளங்களில் தகவல் வைரலாக பரவி வந்தது. இன்று வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டதில் சிறுத்தை நடமாட்டத்திற்கான எந்த ஒரு தடயங்களும் இல்லை. எனவே பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என தெரிவித்தனர்.